ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் நெய் மீன் குழம்பு, காரசாரமான நெய் மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த நெய் மீனை வந்து நல்லா கழுவிக்கணும். ரொம்பையும் கழுவக்கூடாது, கரெக்டாக ஒரு 2 கழுவு கழுவிக்கணும், சரிங்களா? ஏன்னா நெய் மீன் ரொம்ப கழுவுனா ஒரு மாதிரி சதையெல்லாம் வெளியில் வந்துடும். கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி குலுக்கி வச்சு இந்த கெட்ட நீர்லாம் வெளியே ஏற்றிடணும். இது வந்து இப்போ குழம்புக்கு தேவையான சாந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு கை கருவேப்பிலை, 4 தக்காளி, சோம்பு, ஜீரகம், மிளகு, இது எல்லாமே 1.5 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாணலை வச்சுக்கலாம். வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இப்போ வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி வச்சாச்சு. இப்போது வச்சு நம்ம அரைச்சி சாந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த பொருளெல்லாம் போட்டு வதக்குறதுக்கு என்ன பண்ணலாம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா விதை எடுத்தது, தக்காளி பழம் 2, சரிங்களா? இதெல்லாம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். விதை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, நமக்கு அல்சர் இருந்தால் இந்த மாதிரி விதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு ஒன்றும் செய்யாது. இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு. வாணலில் வச்சு தக்காளி, இது சாரி கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் போட்டு நம்ம பொரிய விட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளி பழத்தை போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் தேவையான பொடி, நமக்கு குழம்புக்கு தேவையான பொடி வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1.5 ஸ்பூன் குழம்புத்தூள், இது வந்து 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா குழம்புக்கு ரெடி பண்ணிவிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மீனை போட்டு இறக்கிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு, செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இது மீன் போட்ட வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, அதனால நீங்கள் நான் இதில் சொல்லிடுறேன், போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.